என் அன்பு குழந்தையே இன்று உன் அன்னை ஓம் சக்தி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் அம்மா நான் கொடுப்பதை நீ தட்டிவிடாதே என் செல்லமே நான் அன்றே கூறினேன் அல்லவா நல்ல வழி பிறக்கும் என்று என்னை முழுமையாக நம்பு அப்பொழுது உனக்கான வழிகள் பிறக்கும் என்று இதோ குழந்தையே உன் வாழ்வில் நல்லது கிடைக்கப் போகின்றது இந்த சுப செய்தியை கேட்டுவிட்டு உன் பணிகளை துவங்கு இன்று முழுவதுமே உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாய் இந்த நாள் முடிவில் நிச்சயம் எனக்கு நீ நன்றி கூறுவாய் நம்பிக்கையோடு இரு தங்கமே நீ எப்பொழுதும் என்னை வணங்கி கொண்டுதான் இருக்கின்றாய் உன் பிரார்த்தனைகளை என் செவிகளில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றாய் ஆனால் நான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு வெறுமனே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கின்றாய் உனக்கான வேலைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் ஆனால் உன் கண்களுக்கு என் செயல்கள் புலப்படாது உனக்கு கொடுக்கும் நேரத்தை நான் அறிந்துதான் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன் இந்த தாமதம் தேவைதான் உன் வாழ்க்கைக்கு உகந்த நல்வழி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அது இப்பொழுது உனக்கு புரியாது உன் கையில் வேண்டியது கிடைக்கும் பொழுது அம்மாவுக்கு நன்றி என்று கண்ணீரோடு தேடி வருவாய் அப்பொழுது புரியும் அந்த நாள் வெகு தொலைவிலும் இல்லை உன் சிக்கல்கள் எல்லாம் விடுபட்டு கொண்டிருக்கின்றது உன் பிரச்சனைகள் எல்லாம் தேவையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அவற்றிற்கும் எப்பொழுதுதான் முடிவு கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் கவலைப்படாதே கண்மணி அவற்றை நான் சரி செய்து கொடுப்பேன் என் பிள்ளையை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் உனக்காக யாரும் இல்லை என்று வருந்தாதே உன்னை படைத்த உன் அம்மா உனக்கு என்றும் துணையாக இருப்பேன் என்று உறுதியாக மனதில் கொண்டு நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நீ எதிர்பார்த்த செய்தி நிச்சயம் வரும் மங்கள நிகழ்வுகள் உன் மனநிலையை மாற்றும் உற்றார் உறவினர்களோடு சந்தோஷம் பெருகும் என் ஆசிர்வாதத்துடன் நீ சுகமாக வாழப் போகின்றாய் உன் சோதனை காலம் எல்லாம் இன்றோடு முடிந்து விட்டது சற்று பொறுமையாக காத்திரு என்னை நம்பி வந்த உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கவலைப்பட விடமாட்டேன் சரியான நேரத்தில் நான் உனக்கு துணையாகத்தான் இருக்கின்றேன் என்பதை உணர்த்தி காட்டுவேன் நான் இருக்கின்றேன் என்று நன்மை செய்வேன் என்று நம்பிக்கைக்கோள் குழந்தையே இன்றோடு உன் துயரங்கள் உன்னை விட்டு விலகியது நன்மை நடக்க துவங்கும் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன் அம்மாவான ஓம் சக்தி நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே இனி எதற்கும் கவலைப்படாதே என் ஆசிர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு நல்லதே நடக்கும் உன் மனதில் பக்தியை வைத்துக்கொள் எந்த இடத்திலும் உன் மனதில் குழப்பங்களை அனுமதிக்காதே இந்த நிலை உனக்கு விரைவில் மாறி உனக்கென வெற்றி உன்னிடமே வந்து சேரும் நான் கூறியது எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்காது கவலை வேண்டாம் செல்லமே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் நீ உன் கடுமையை மட்டும் சரியாக செய்து கொள் உன் இல்லத்தில் குழப்பம் வரும்போது நீ என் மேல் வைக்கின்ற பக்தியும் அன்பும் உன் குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்துவிடும் உனக்கான நேரம் வந்துவிட்டது தங்கமே இனி வரும் காலம் உனக்கு ஏற்ற மட்டுமே கொடுக்கப்போகிறது போகிறது இனி உன் கேள்விகளுக்கு நல்ல விடை கிடைக்கும் இந்த முடிவின் மூலம் உன் வாழ்க்கை முழுதாக ஆரம்பிக்கும் என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்பப்படுத்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் என்னை துன்பப்படுத்தி பார்ப்பதற்கு சமம் நான் உன்னோடு இருக்கும்போது நீ கடுகளவும் கலங்காதே யார் உன்னை துன்பப்படுத்தினாலும் இன்று நன்றாக இருப்பதை போன்று தெரியலாம் கெட்டது செய்யும் அனைவரும் நன்றாக இருக்கின்றார்கள் நல்லதை செய்யும் நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேன் என்று என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்களெல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள் நீயோ வெளிச்சத்தை போன்றவள் நீ ஆள வேரூன்றி நிற்பாய் அதிகம் பேர் உன்னை ஏமாற்றி சென்றாலும் நீ அயர்ந்து போகாமல் எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதது போல் நிச்சயம் ஒரு நாள் அவர்கள் துன்பத்தை அனுபவிப்பார்கள் என்று தெரிந்துவிட்டால் நிச்சயம் அவர்கள் மீதும் கோபப்பட மாட்டாய் யாராலும் தன் கர்ம வினைகளுக்கு பதில் கூறியே ஆக வேண்டும் எனவே உனக்கு துரோகம் நினைத்தவர்களை நினைத்து கோபப்பட்டு கொண்டிருக்காதே உன் கர்மாவை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் தண்டனை அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது எப்போதும் யார் மீதும் கோபப்படாதே எல்லாம் நல்லதுக்கே என்று ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக வீணாக்காதே எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் ஒவ்வொரு நிமிடமும் இருக்கத்தான் செய்யும் அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது சில விஷயங்களை அப்படியே நிறுத்திவிடும் அதுதான் உனக்கும் நல்லது ஏனெனில் உன்னை சுற்றி இருக்கும் சில பிரச்சனைகளை பற்றி அறியும் போது அறியாதது போல நடிக்கின்றார்கள் ஆனால் நீயும் அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் அனுதினமும் ஒரு ரூபத்தில் உன்னை வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் ஆனால் நீயோ அதையெல்லாம் விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் என்னிடமே வந்து உன் கஷ்டங்கள் போக வழி கேட்கின்றாய் முதலில் உன் துயரங்களை நினைத்து வருந்தாமல் இரு குழந்தையே அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும் உன்னை சொல்லி குற்றமில்லை இது காலத்தின் கட்டாயம் இந்த நிலைமையை அனுபவிக்கத்தான் வேண்டும் நீ என் பிள்ளையாக நான் போராடி கொண்டிருக்கின்றேன் நீ இப்பொழுது அனுபவிப்பது உன் கர்மா வாழ்க்கை நீ சந்திக்கும் தோல்வியை வைத்து நீ வாழ்வில் தோற்றுவிட்டாய் என்று முடிவு செய்யாதே இனி ஞானத்தில் வெற்றி பெறுவாய் நான் உன்னை எந்த நேரத்திலும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் வருத்தப்படாதே குழந்தையே உனக்கு என்றும் நான் துணை இருப்பேன் உன்னை கைவிட மாட்டேன் இந்த கருமாறி உன்னருகில் உருமாறி இருப்பேன் நீயாக என்னை தேடி வரவில்லை நான் தான் உன்னை என்னிடம் வர வைத்தேன் என்னிடம் உன்னை வைத்ததற்கான காரணம் என்னிடம் வந்தவர்களின் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வரும் தருவாயில்தான் என்னை தேடி அவர்கள் வருவார்கள் உன்னுடைய நம்பிக்கையை தொடுப்பாக்கும் உன்னுடைய பொறுமையும் படகாகும் எத்தனை ஆழமான சமுத்திரமாக இருந்தாலும் என் பெயரை உச்சரித்தால் நீ தானே வந்துவிடலாம் இனி உன்னோடு வருவது உன் அம்மா பயப்படாமல் இது கலங்கிக் கொண்டிருக்காமல் என் மீது நம்பிக்கையோடு வா என் கண்களைப் பார் அனைத்தையும் புரிந்து கொள்வாய் உன்னை விழ வைக்கவோ அல்லது தினம் தினம் அளவைப்பதற்காகவோ என்னிடம் உன்னை வரவைத்தேன் உனக்காக நான் கொடுத்த நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது இன்று உன் இல்லத்தில் நீ ஏற்றும் தீபம் உன் வாழ்வில் நான் ஏற்றும் தீபமாகும் ஆகும் இன்று முதலில் நீ கண்ட சோதனைகளை அத்தனையும் கஷ்டகாலங்களில் இருந்து நன்மையை பார்க்கப் போகின்றாய் நல்ல காலத்தை அனுபவிக்கவும் போகின்றாய் உன் வாழ்வில் இருந்த இருள் நீங்கி பேரொளி வீசப் போகிறது ஆம் குழந்தையை நீ ஜெயிக்கப் போகின்றாய் உன் கவலைகளை தீர்த்து வைக்க நான் நேரடியாக உன்னை காண வரப் போகின்றேன் என் வருகைக்காக காத்திரு செல்லமே இதை நீ அறிந்து கொள்வதற்காக தான் நான் உனக்கு சில அறிகுறிகளையும் சிலபோது காட்சிகளாகவும் வருகின்றேன் அதையும் நீ அறிந்து கொள் விரைவில் என் அருளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு என்னை பார்க்க விரைந்து வா உன் மனதிற்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கின்றது என்பதை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன் ஆசைகள் நிறைவேற்றுவதற்கான காலம் வந்துவிட்டது குழந்தையே நிச்சயம் நிறைவேறும் எதை பற்றியும் கவலைப்படாதே துக்கமும் கவலையும் உன்னை சிறிதும் பாதிக்காமல் நானாக தரும் வரையிலும் சற்று பொறுமையாக இரு பயத்தையும் பதற்றத்தையும் விட்டுவிடு அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் முடியாத ஒன்றை நடத்தி காட்டும் உன் அம்மா உன் வாழ்வில் உள்ளார் என்று எல்லாவற்றையும் உன் ஓம் சக்தி நான் பார்த்து கொள்கிறேன் என்று நம்பிக்கையுடனே உன் பயணத்தைத் தொடங்கு என் குழந்தையே அனைவர் முன்னிலையிலும் உன்னை சந்தோஷமாக காட்டிக் கொள்வாய் எப்பொழுதுமே ஒரு புன்னகையை உன் முகத்தில் வைத்திருப்பாய் உன்னை அதிகம் அறியாதவர்கள் இவளுக்கு என்ன இவள் எப்பொழுதும் சிரித்து கொண்டேதான் இருக்கின்றாள் என்று பொறாமையோடு சொல்வார்கள் கேலியும் கிண்டலுமாக உன் உறவினர்களுடனும் உன் நண்பர்களுடனும் விளையாடிவிட்டு தனிமையில் சென்று அமர்வாய் அப்போதுதான் நான் உன்னை பார்ப்பேன் உன் உண்மையான முகத்தை உன் அம்மா நான் அறிவேன் தனிமையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடுத்துக் கொண்டிருப்பாய் உன் மனம் முழுவதும் பிரணமாக்கி கசக்கி பிழிந்திருக்கும் உன் துக்கம் யாரிடமும் பகிர விரும்பாமல் தனிமையிலேயே அழித்துவிட்டு உன் சோகத்தை கரைத்து விட்டு சென்று விடுவாய் இதுதான் உன் உண்மையான முகம் நீ எத்தனை நாட்கள் குழந்தையே இவ்வாறு நீ வெளிவேசம் போட்டுக்கொண்டு உன்னையே நீ ஏமாற்றி கொண்டிருப்பாய் யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றி விடலாம் உன்னுடனே உன் நிழலாக வரும் என்னை எப்படி உன்னால் ஏமாற்ற முடியும் உன் கவலைகளும் கண்ணீரையும் என்னிடம் இருந்து எப்படி மறைக்க முடியும் தனிமையில் நீ வடித்த கண்ணீரை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் வீணாகாது நீ எதற்காக கண்ணீர் வடித்துக்கொண்டிருக்கின்றாய் கொண்டிருக்கின்றாய் எதை நோக்கி ஏங்கி கொண்டிருக்கின்றாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும் உன் எண்ணங்கள் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது அங்கும் இங்கும் சிற்றி திரிந்து கொண்டிருக்கிறது அதை நீ அடக்கி ஒருமுகப்படுத்தினாலே போதும் நேரமும் சேருமிடமும் நல்லதாய் மாறும் குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது அமைதியான நிம்மதியை தரும் உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கிக் கொண்டு நடக்கின்றாய் நான் மறந்துவிடு என்று சொன்ன பல விஷயங்களையும் நீ அசை போட்டு கொண்டுதான் இருக்கின்றாய் பிறகு ஏன் எனக்கு இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய் உன் எண்ணங்களும் யோசனைகளும் அணுகுமுறைகளையும் நீ மாற்று உன் மாற்றம் உன் வாழ்க்கையை அழகிய பூங்காவனமாய் நிச்சயம் மாறும் உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை அதனால் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும் நான் அடிக்கடி கூறுவது போல் எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கின்றாயோ அதுவே உன் வாழ்வில் நிஜமாய் நடக்கும் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை சலித்து கொள்ளாதே குழந்தையே எனக்கு என் அம்மா கொடுத்து விடுவாள் என்று சொல்லிக்கொண்டே இரு நீ ஒன்றை நினைக்கும் பொழுது எண்ணங்களுக்கான சக்தி அதை நிறைவேற்றிவிடும் நீ இனி சந்தோஷமாக வாழப்போகின்றாய் உனக்கானதை உன்னிடமே உன் அம்மா நான் சேர்க்கத்தான் போகின்றேன் உன் அம்மா சர்வ நிச்சயமாய் நடக்கும் இது உன் அம்மாவின் தெய்வ வாக்கு கண்களை துடைத்து கொண்டு நிம்மதியாக உறங்கு நாளை விடியலில் நம்பிக்கையோடு துவங்கு எல்லாம் நினைத்தபடியே நடக்கும் நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் அம்மா நடத்தி கொடுப்பேன் என்று நம்பு என் பிள்ளையே என்றுமே நான் உன்னை கைவிட மாட்டேன் உனக்கு துணையாக நானே இருப்பேன் என் அன்பு குழந்தையே உன் மனம் முழுவதும் நிறைந்துள்ள வழிகளை நான் அறிவேன் ஆறுதல் சொல்லும் தேற்றும் நிலையை நீ கலந்து விட்டாய் ஆறுதலான வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்தும் விட்டாய் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லும் அளவிற்கு மனதைரியமான பிள்ளைதான் நீ ஆனால் இப்பொழுது உனக்கு ஆறுதல் தேவைப்படவில்லை உனக்கு இந்த சூழ்நிலையில் ஆறுதலான வார்த்தைகளோ நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளோ அல்லது கண்ணீரை துடைக்கும் விரல்கள் கூட உனக்கு தேவையில்லை என்னுடைய கவலைகள் கண்ணீர் கண்ணீரின்றி எல்லாவற்றிலிருந்தும் நானே மீண்டு வருவேன் அம்மா ஆனால் நான் கேட்ட ஒன்றை மட்டும் கொடுத்து விடுங்கள் என்று முறையிட்டு கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே நான் வெறுமனே உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு தற்காலிகமாக உன்னை சமாதானம் செய்துவிட்டு நகர்ந்து சென்று விடுவேன் என்று நீ நினைத்தாயா ஒன்றை புரிந்துகொள் நான் உனக்கு சொல்வது ஆறுதல் வார்த்தைகள் மட்டுமல்ல அருள்வாக்கும் அல்ல நான் உனக்கு தினம் தினம் தருவது தெய்வ வாக்கு இந்த தெய்வ வாக்கின் சக்தி தெரியாமல் தான் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் ஏற்கனவே கூறியுள்ளது போல என்னை யார் எப்படி வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு நான் அப்படியாகவே மாறிவிடுவேன் என்னை கல் என்றோ சிலை என்றோ நினைத்தால் சிலையாகவே அமர்ந்து விடுவேன் ஆனால் என்னை உயிருள்ள மனிதனாகவோ ஒரு கர்மாவை போக்கும் உறவாகவோ நீ என்னை நினைத்து கொண்டாள் உனக்கான அனைத்து துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வில் ஒளியேற்றுவேன் உன் குருவாக அவதரிப்பேன் அப்படியாகத்தான் குழந்தையே நான் உன்னிடம் வந்து சேர்க்கும் வார்த்தைகளும் ஆறுதலாக எடுத்துக்கொண்டால் ஆறுதல் மட்டுமே கிடைக்கும் அவ்வாறின்றி இது தெய்வ வாக்கு என்று புரிந்து கொண்டு அதன் சக்தியை உணர்ந்தால் உனக்குள் அந்த நம்பிக்கை பிறக்கும் இந்த வாக்கு பளிக்கும் பழித்தே தீரும் என்று நம்பிக்கை உனக்குள் வரும் அதன் பின் ஒருபோதும் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய் என் அம்மா தெய்வ வாக்கு தந்துவிட்டார் அது நடந்தே தீரும் இனி எனக்கு என்ன கவலை என்று உற்சாகமாய் உன் கடமைகளை செய்வாய் வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள் நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கை உன்னை சிறந்தவனாக மாற்றுவதற்கென்று துன்பங்கள் அளவிற்கு மீறி தாங்க முடியாத அளவிற்கு வந்துவிட்டால் நன்றாக புரிந்துகொள் உன் வாழ்க்கையில் உனக்கான பெருமுயற்சி காத்திருக்கிறது என்று என் வார்த்தைகள் உன்னை தொடர்ந்து சேர்ந்துவிட்டாலே புரிந்துகொள் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிட்டது என்று உன்னை தேடி அற்புதங்கள் வர துவங்கிவிடும் குழந்தையே உன் கனவு வாழ்க்கையை பற்றி நினைக்காதே அது நிச்சயமாக நிறைவேறும் பயப்படாமல் இரு தங்கமே நடப்பதெல்லாம் நன்மைக்கே நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த செல்வத்தை அடைய போகின்றாய் நம்பிக்கையோடு இரு நான் கூறுவதை இப்போதிலிருந்தே பழிக்க துவங்கும் உன் மனதிற்குள் நுழைந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நடப்பதையும் பிறர் கேள்வி கிண்டல்களுக்கு உள்ளாக்கி அவமானப்பட்டு நிற்பதையும் உன் அம்மா ஓம் சக்தி நான் அறியாமலா இருக்கின்றேன் என் கண்களை தாண்டி நீ சென்று விட்டாய் என்று நீ நினைக்கின்றாயா என் பிள்ளையே உன்னை விட்டு நானும் விலக மாட்டேன் என் கண்களிடமிருந்து நீயும் தப்பிக்க இயலாது உன் வாழ்வில் நடக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் நானே சாட்சியாக இருக்கின்றேன் இனி ஒருபோதும் பொறுக்க மாட்டேன் பிள்ளையே உன்னை சுற்றி நடந்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் பதில் தருவேன் அந்த துஷ்டர்களுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டுவேன் காலங்களாய் வீழ்ந்தாய் பிரிவுகளாய் உடைந்தாய் வார்த்தைகளாய் வீழ்த்தப்பட்டாய் கண்ணீராய் நனைந்தாய் என் குழந்தையை இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நீ எதற்காக கதறுகிறாய் என் குழந்தையே நல்லது உன் வாழ்வில் நிச்சயம் நடந்தே தீரும் உன் அம்மாவின் வாக்கு என்றும் வீண் போகாது பொய்யாகாது இந்த ஓம்சக்தி கொடுக்கும் வாக்கு சர்வ நிச்சயமாக பழித்தே தீரும் என் செல்லமே இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை நீ பார்க்கத்தான் போகின்றாய் நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் இப்பொழுது நடக்கத்தான் போகிறது உன் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டு பயந்து நீ ஒருபோதும் பின்வாங்க யோசிக்காதே என் பிள்ளையே எப்போதும் காற்றை எதிர்த்து கொண்டுதானே வானத்தில் பட்டங்கள் பறக்கின்றது காற்றின் திசையில் பட்டங்கள் பறப்பது கிடையாது அதுபோலதான் எல்லாவற்றையும் எதிர்த்து உன்னால் நிச்சயமாக மேலே பறந்து ஜெயித்து நிற்க முடியும் இலைகள் உதிர்ந்து விடுகிறதே என்று மரங்கள் வாடி சோர்ந்து விடுகிறதா என்ன போனால் போகட்டும் என மீண்டும் புதிய இலைகளை உருவாக்குகிறது உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி எல்லாவற்றையும் தாண்டி நீ என்ற நம்பிக்கையோடு உனக்கான வேலைகளை செய்து கொண்டு போய்கொண்டே செல்லமே பிறப்பு இறப்பு மட்டுமே உன்னை தேடி வரும் மற்ற எல்லா விஷயங்களையும் நீதான் தேடி போக வேண்டும் அதற்குள் ஏன் சோர்ந்து போகின்றாய் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்காக தானே இந்த ஓம் சக்தி அம்மா நான் ஓடோடி வந்திருக்கிறேன் இனிமேல் எல்லா அதிசயங்களையும் நீயே ஆச்சரியப்படக்கூடிய விதமாய் விதமாய் நல்ல அமைத்து உன் வாழ்க்கையும் அழகானதாக மாற்றப்போகிறேன் சோர்வே இல்லாமல் உனக்குள் ஊக்கமும் தைரியமும் இருந்தாலே போதும் என் தங்கமே நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சந்தோஷமாக பெற்று தருவேன் பக்குவப்பட்ட உன் மனம் கூட இப்பொழுது எந்த விதத்திலும் சகிப்போ வெறுப்போ கொள்ளாமல் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் தயாராகிவிட்டது இப்போதெல்லாம் நீ உனது எந்த மன உணர்ச்சிகளுக்கும் அதிகளவில் இடம் கொடுப்பதில்லை எல்லாமே நடப்பது போல் நடக்கட்டும் என் ஓம் சக்தி அம்மா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாய் என தானே வந்துவிட்டாய் யார் நல்ல ஒழுக்கத்தை விதைக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக நல்ல கௌரவமான வாழ்க்கையை பெறுவார்கள் நீயும் அப்படியே பக்தியோடும் மரியாதையோடும் நல்லொழுக்கத்தோடும் நல் வாழ்க்கையை நீ அதிசயத்தில் பார்க்கும்படி அற்புதமாய் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நான் வந்துவிட்டேன் நாளைக்கு நீ எப்படி இருக்க போகின்றாய் என்பதை இன்று நீ செய்யும் செயல்தானே தீர்மானிக்கிறது காலில் முள் குத்திவிட்டது என்றால் உடனே முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் நாம் தான் காலை வைத்து விட்டோம் என்று யார் ஒருவர் யோசித்து தன்னுடைய நடந்து போகக்கூடிய பாதையை மாற்றுகிறார்களோ அவர்கள்தான் புத்திசாலி ஆவார்கள் அப்படியே நீயும் யோசிக்க வேண்டும் ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்து விட்டது என்றால் நாம் ஏதோ ஒரு இடத்தில் தவறு செய்து விட்டோம் என்று யோசித்து நீ செய்யக்கூடிய விஷயத்தையும் போகக்கூடிய பாதையையும் மாற்றி அமைத்துவிடு என் செல்லமே நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயத்தைப் பற்றி யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா தொடங்கலாமா வேண்டாமா என யோசனை செய்து கொண்டு இருக்கின்றாய் ஆனால் சரியாக திட்டம் போட முடியாமல் முடிவும் எடுக்க முடியாமல் திணறுகின்றாய் தானே இதன் மூலமாக என் வாழ்க்கை மாறுமா ஏற்றம் கிடைக்குமா என்றெல்லாம் யோசிக்கின்றாய் கவலைப்படாதே இப்பொழுது நீ என்ன செய்ய போகின்றாயோ அது உன் முடிவு என்பதனை சரியாகத்தான் இருக்கிறது அதன் மூலமாக உனக்கும் சிறப்பான ஏற்றம் கிடைக்கப் போகிறது என் செல்லமே நீ ஆசைப்பட்டபடியே உனக்கான விஷயத்தை இப்பொழுது நீ செய்யலாம் இது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் உன் வாழ்க்கை இதன் மூலம் சந்தோஷமாக மாறும்படியும் நான் பார்த்து கொள்கிறேன் நீ ஆசைப்பட்ட பல நல்ல செயல்களை செய்வதற்காக நான் உனக்கு வாய்ப்புகளை அருள் புரிகிறேன் என் செல்லமே நீ நினைக்கவோ முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் வரப்போகிறது இனிமேல் நடக்கப் போகும் அதிசயமான மாற்றத்தால் உன் முகமானது எப்பொழுதுமே புன்னகை பூத்த முகமாய் இருக்கப் போகிறது என் செல்லமே வருடங்கள் மாறினாலும் வாழ்க்கை மாறாமல் எப்போதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றேன் என உன்னுடைய கவலைகளையும் வேதனைகளையும் நினைத்து வருத்தப்பட்டாய் அல்லவா இதோ உன்னுடைய உள்ள குமுறலுக்கான திசையெல்லாம் எப்போதும் மாறப்போகிறது பொறுமையோடு காத்திரு உன் மனதிற்குள் இப்போது நான் பெருமிதமாய் உன்னை வாழும்படி செய்ய போகிறேன் உன் மனம் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் இப்போதைய வெற்றி பெறப் போகின்றாய் உன் மனதில் தோரணையாய் தொங்கிக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் அதன் காயத்தை மறைத்து கொண்டு உன்னை விட்டு விலகப் போகிறது நல்ல பாதை அமைந்து விடாதா என் வாழ்வில் ஒரு நல்லது நடந்து விடாதா என கொண்டு கவலையாக இருந்த உன்னை உனக்காகவே உன் வாழ்வில் மன அமைதியை கொடுக்கும் சீரான சந்தோஷத்தையும் உனக்கு வழங்குவதற்காக நான் வந்துள்ளேன் என் செல்லமே உன் வாழ்க்கை பாதை வெற்றிகரமாக அமைவதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு இருப்பேன் பம்பரத்தின் சாட்டையால் சுற்றிவிடப்பட்டது போலதானே உனக்கு எல்லா விஷயமும் எதிர்பார்த்தது போல நடக்காமல் சுற்றி சுற்றி தவறாகவே வந்து கொண்டிருக்கிறது உனக்கு ஒருவேளை நல்ல பொருளாதார வாழ்க்கையில் முன்னேற்றமும் தேவை என்பது எனக்கு தெரியும் நீ விரும்பியது போலவே உன்னுடைய நிதி நிலைமையை மாற்றி அமைத்து அதன் மூலமாக உன் வாழ்க்கையை உயர வைக்கப் போகிறேன் நீ எதிர்பார்த்த வேலையும் சரி நீ ஆசையா எதிர்பார்த்த குழந்தையும் சரி திருமணமும் சரி கல்வியில் வெற்றியும் சரி வாழ்விற்கான நல்ல முன்னேற்றமும் சரி எல்லாமே உனக்கு கிடைப்பதற்கு நான் நல்ல வழியை காட்டுகிறேன் என் செல்லமே உன்னுடைய பொருளாதார நிலை சீக்கிரமே உயர்ந்து நீ நல்வாழ்க்கை வாழப்போகிறாய் என்னதான் உனக்கு மனதிற்குள் சந்தோஷமாக இருந்தாலும் கூட நான் நினைத்தது எங்கே அம்மா நடக்கிறது கவலைகளும் மட்டுமே எனக்கு நிரந்தரமாகிவிட்டதே என மனதிற்குள் கண்களில் நீர் ததும்பி மனம் கலங்குவது எனக்கு தெரியும் கலங்காதே என் செல்லமே பிரம்மாண்டமான உருவானதுதானே அதுபோலதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் சிறப்பாக தோன்றக்கூடிய விஷயமும் சின்ன சின்ன மாற்றங்களும் கூட மிக பெரிய சந்தோஷமான வாழ்க்கை பாதையை உனக்கு வடிவமைத்து தரும் நீ சுகமாய் சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் துணை நிற்பேன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் விஷயமும் நடக்க வேண்டும் என அருமையான ஒரு சந்தர்ப்பத்திற்காக தானே நீ காத்து கொண்டிருக்கின்றாய் எனக்கு தெரியும் கலங்காதே என் செல்லமே என் அருளாலும் இந்த ஓம் சக்தியின் ஆசீர்வாதத்தினாலும் நிச்சயமாக உனக்கு நல்லதே தான் நடக்கும் உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது நான் எப்பொழுதுமே என்னுடைய தீவிரமான பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை பொய்யாக விடமாட்டேன் நீயும் என்னை முழுவதுமாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய் அதனால் உனக்கான வாழ்க்கையை நல்வழியில் நீ பயணம் செய்யும்படி உனக்கு நான் துணையாய் நான் நிற்க போகிறேன் நீ யார் என்பது உனக்கு நிரூபிப்பதற்காக நேரம் வந்துவிட்டது என் செல்லமே இப்போது உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து உன் நிலைமையையும் நான் போகிறேன் உன் தேவைகளை எல்லாம் அறிந்து நான் உன் பொருளாதார சூழ்நிலைகளை உயர்த்தப் போகிறேன் நீ விரும்பியபடியே எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைப்பதற்கு நான் அருள் செய்ய போகிறேன் என் செல்லமே உன் குடும்பத்தின் நிலை உன்னால் உயரப்போகிறது உன்னுடைய செல்வமும் உன்னுடைய வெற்றியாலும் உன் குடும்பத்திற்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன் உன் மனது கடாயில் கொதித்து கொண்டிருக்கும் எண்ணெயில் கடுகை போட்டது போல கொதித்து கொண்டிருக்கிறது என் தங்கமே எவ்வளவு கஷ்டங்கள் வேதனைகள் அவமானங்களை பட்ட நீ ஏற்றும் பேச்சும் கூட ஏகப்பட்ட அளவிற்கு வாங்கிவிட்டாய் இதற்கு மேல் என்னால் நிலை கொள்ள முடியாது என்றுதானே வருத்தத்தோடும் வேதனையோடும் இந்த ஓம் சக்தியை தேடி வந்தாய் உன் மனதை தளர்த்தி உன் வாழ்வை நீ வெற்றி பெறுவதற்காக எல்லா விதங்களிலும் நான் துணை நிற்க போகிறேன் இனிமேல் நீ லட்சுமி கடாட்சத்தோடு உன் வாழ்க்கையும் குடும்பமும் மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாறப்போகிறது அந்த அதிசயத்தை பார்க்க நீ மகிழ்ச்சி அடைய போகின்றாய் அந்த அதிசயத்தை பார்த்து நீ மனமகிழ்ச்சி அடைய போகின்றாய் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் இத்தனை கவலைகளையும் குழப்பங்களும் எதிர்மனையான சிந்தனைகளும் நிறைந்திருக்கிறது நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுவே முதல் காரணம் நடப்பதையெல்லாம் நல்லதற்கே என்று பொறுமையோடு நம்பிக்கையோடும் எடுத்துக்கொள்ள வேண்டும் மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும் உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உருவாகும் குழப்பங்களுக்கு நீ அடங்கிவிடக் கூடாது அப்பொழுதுதான் இருந்து எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வருவாய் உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவாய் வாழ்வில் நம்பிக்கை என்கின்ற எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக விளங்குகிறது முடியாததென்று எதுவும் இல்லை எதையும் என்னால் செய்ய முடியும் என்கின்ற எண்ணமே உன்னை நினைத்த பாதையில் துணிந்து பயணிக்க வைக்கும் எதற்கும் அஞ்சாதே எதை கண்டும் ஓடாதே உனக்கான எல்லாமாக மாறி நான் இருக்கின்றேன் உன்னுடைய கோபத்தை பார்த்துக்கொள் அது உன்னுடைய காரியத்தையே கெடுத்துவிடும் கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள் உனக்கு நான் துணை நிற்கின்றேன் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மற்றதை நான் பார்த்துக்கொள்கின்றேன் இன்று உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் கேட்டு கொண்டிருக்கின்றேன் நீ வேண்டிய எல்லாவற்றையும் நான் போகின்றேன் எதுவாயினும் இன்று இந்த நொடி மனமுருகி என்னிடம் கேள் நிச்சயம் அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து மேற்கொள்ளப்படும் எந்த காரியமும் நான் பழிக்க செய்வேன் மனதிற்குள் நின்று கேட்பதை எதுவாயினும் கட்டாயம் அது உனக்கு கிடைக்கும் நான் இருக்கும் நீ ஏன் பயப்படுகின்றாய் என்னை நம்பி என்னை சரணடைந்த பிள்ளைகள் யாவரும் எதற்கும் பயப்படக்கூடாது எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையிலும் இருந்தாலும் நான் உனக்கு துணை நிற்பேன் நீ பார்த்து கொண்டே இரு கூடிய விரைவில் நீ அனைவரும் பார்க்கும் வியக்கத்தக்க சகல சௌபாகியங்களுடனும் வாழத்தான் போகின்றாய் நீ நினைத்தது வேண்டியது கேட்டது என அனைத்தையும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது நம்பிக்கையோடு இரு என் செல்லமே அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே நான் உன் கடவுள் அல்ல உன் அன்னை நீ செய்த எல்லாம் போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ மனவேதனையிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்ளவும் எதை எழுந்தாயோ அதை மீட்டு உனக்கு பெற்றுத்தரவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்றவர்களையும் உனக்கு தருவதற்காக தருவதற்காகத்தான் உன் அன்னை நான் இருக்கின்றேன் நீ என்னை அன்னையாகவும் நான் உன்னை பிள்ளையாகவும் அடைய பெற்றேன் ஏன் இத்தனை மன வருத்தத்தில் உன்னையே நீ வருத்திக் கொள்கின்றாய் உனக்காக கவலை கொள்ள நான் இருக்கின்றேன் அல்லவா வேறு எந்த சிந்தனையிலும் நீ இருக்காதே குழப்பமாகின்ற கோபமாகின்ற வருத்தமாகின்ற தருணங்களில் எல்லாம் என்ன நினைத்துக்கொள் உனது கர்ம பாடங்களை விளக்கி உன்னுடைய துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடிவரச் செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன் என் செல்லமே கவலைப்படாமல் இரு உன்னுடைய அம்மா நான் இருக்கின்றேன் எப்பொழுதும் எதற்காகவும் கலங்காதே மகிழ்ச்சியாக இரு கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது உன்னுடைய கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது நீ இழந்த அனைத்தையும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது நீ நினைத்த நற்செயல்கள் என்கின்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது காலம் மிக அருகில் வந்துவிட்டது பொறுமையாக இரு மனம் தளராதே அம்மா நான் இருக்கின்றேன் நீ தேடி தேடி சென்று எத்தனை அவமானங்கள் பட்டாயோ அதை நான் பார்த்துக்கொண்டுதான் இருந்தேன் நீ தேடிச் சென்ற காலமெல்லாம் விலகி அனைவரும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது கவலைக்கு என்றும் இடம் தராதே உனக்கான விடியல் இதோ இன்றே ஆரம்பமாகின்றது என்னுடைய வார்த்தைகள் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள் உன்னுடைய கரங்களில் இருந்து நழுவிய அனைத்தையும் உன்னுடைய கரங்களிலேயே கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் என்னுடைய வார்த்தைகள் என்றும் பொய்யாகாது என் செல்லமே உறுதியான நம்பிக்கையும் பொறுமையும் கைவிட்டு விடாதே உன்னுடைய அம்மா நான் உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன் என் மேல் நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியாக இரு அனைத்தையும் நடக்கும் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லோரும் உன்னை தேடி வருவார்கள் உன்னை தேடி வந்து உன்னுடைய அன்பை புரிந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் நேரம் வந்துவிட்டது எதை நினைத்தும் கவலைப்படாதே மகிழ்ச்சியாக இரு அனைத்தும் நடக்கும் என்று நம்பு என்னை நம்பி வந்த ஒருவரையும் நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என் அன்பு குழந்தையே வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவும் சோதனைகளும் இருக்கிறது என்று எண்ணக்கூடாது கூடாது வாழ்க்கை என்றாலே துன்பம் இன்பம் இருக்கத்தான் செய்யும் வாழ்க்கை என்பது நெடுதூர பயணம் அந்த பயணம் சில இடங்களில் மிக வலிமிக்கதாகவும் இருக்கும் அந்த நேரம் மனம் தளராதே நிச்சயம் அது அனைத்தும் உன்னை பலவீனமாக்கும் ஒவ்வொரு தோல்விகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை பக்குவம் அடைவதற்காக என்று என்ன சில விஷயங்களை உனக்கு புரிய வைப்பதற்காகவே இந்த நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றன உன்னை நீ தயவு செய்து வெறுக்காதே நீ நினைக்கின்ற செயல்கள் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் என்னை பதற வைக்கின்றன உனக்கு ஒன்றும் இல்லை வீணாக எதை எதையோ நினைத்து நீ புலம்பிக் கொண்டிருக்காதே உன்னை உன் அம்மா நான் விட்டு விடுவேனா என்ன உன்னிடத்தில் எப்பொழுதுமே உன் அம்மா நான் இருப்பேன் சில காலத்தில் நீ எடுத்து வைக்கும் அடிகள் அனைத்துமே உன்னை எதிர்மறையான பாதையில் இழுத்துச் செல்லும் ஆனால் இப்பொழுது இருக்கும் உனக்கான காலம் உன்னுடைய பொற்காலம் உன்னை விட்டு விலகி நேர்மறையான பாதைகள் எல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது சில தடங்கல்கள் உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் ஆனால் அவற்றால் உன்னுடைய வாழ்க்கையை எதுவுமே செய்ய முடியாது இப்பொழுது இனி நீ என்னுடைய பார்வையில் இருக்கின்றாய் என்னுடைய கைகளில் என்னுடைய அரவணைப்பில் இருக்கின்ற என் பிள்ளை நீ எப்பொழுதும் அதை மறக்காதே என் குழந்தையை உனக்கு தைரியம் என்ற வார்த்தை இரத்த ஓட்டத்திலேயே இருக்கிறது அதை நினைவில் கொண்டு எப்பொழுதும் நடந்து கொண்டிரு நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை கலங்க தேவையில்லை உன் வாழ்க்கையில் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றுவது உன் அம்மா என்னுடைய பொறுப்பு நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது என்று வருந்தாதே இந்த தவறுகள் அனைத்தும் சரி செய்யப்படும் உனக்கான இன்ப அதிர்ச்சியும் உன்னை தேடி வரும் சந்தோஷம் என்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கைக்கு இடமே இல்லையா என்று நினைக்கின்றாய் அப்படி இல்லை குழந்தையே சந்தோஷம் என்பது உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் வரத்தான் போகுது உனக்கான இந்த இன்பத்தை நான் அள்ளி தருவேன் அப்பொழுது என் அம்மா சொன்னதை செய்துவிட்டாள் என்று பெருமைப்பட போகின்றாய் நீ நன்றி சொல்லப்போகும் நேரம் வந்துவிட்டது நீ நன்றாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியாக வாழ்க்கையை வாழப் போகின்றாய் அதற்கான நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது நம்பிக்கை சில நேரங்களில் வெற்றியை தராமல் இருக்கலாம் ஆனால் வாழ்க்கையின் பெரிய சவால்களை எதிர்கொள்ளும் சக்திகளை தரும் எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய் மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது நீ விரும்பியதற்காக நீ போராடவில்லை என்றால் அது உன்னை எப்படி வந்து சேரும் என் தங்கமே நீ இழந்ததற்காக வேண்டாம் வாழ்க்கை லட்சியம் மட்டுமே தேடப்பட வேண்டிய செல்வம் இந்த போராட்டமும் இல்லை என்றால் எந்த முன்னேற்றமும் இல்லை என் தங்கமே அற்பமாய் யாரையும் ஒருபோதும் நினைக்காது ஏனெனில் நாளை அவர்களால் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடும் எது உன்னிடம் இருக்கு என்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும் எதுவும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள் என் தங்கமே உன் மீது தவறும் இருக்கும் பட்சத்தில் அடுத்தவின் மீது கோபம் கொள்ளாதே வாய்ப்புகள் தவறும் போது அதை எண்ணி கவலைப்படாதே என் செல்லமே வாழ்க்கையில் எப்போதும் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை ஏதேனும் பிரச்சனை வரும்போது எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதே முக்கியம் என் தங்கமே தான் உனக்கு கண்டிப்பாக இப்பொழுது தேவைப்படும் என் செல்லமே சொற்களை விட நடவடிக்கை உண்மையிலேயே சிறந்தது உனது வேலையை உனது இருதயத்திலிருந்து அமைத்துக்கொள் அப்பொழுதுதான் அதன் பலனை நீ ஒருபோதும் பெற வேண்டாம் என்று நினைப்பாய் தான் சொல்வதை சரி என்று வாதாடுபவர்கள் உறவுகளை இழக்க நினைப்பார்கள் பேசாமல் மௌனமாய் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் உறவுகளை தக்க வைத்துக்கொள்வார்கள் என் தங்கமே நீயும் அப்படிதான் மனதின் வேதனை அதிகமாக்கிவிட்டால் பலன் கூட ஒரு காலகட்டத்தில் வலுவாக மாறிவிடும் காரணம் இன்றி கஷ்டங்கள் வருவதில்லை கஷ்டங்களை கடந்து செல்பவனை வாழ்க்கையின் மகத்துவத்தை பெறுகின்றான் அது மாதிரிதான் நீயும் என் தங்கமே அன்பிற்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை என் தங்கமே தெய்வங்களே அவர்களை தேடி பின்தொடர்ந்து வரும் எப்படி வாழ்வான் என்று பார்க்கலாம் என்று உன்னை நினைப்பவர்களுக்கு முன்னால் இப்படித்தான் வாழப்போகின்றேன் என்று அவர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து காட்டு நீ சுமைக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும் பொழுது உன்னை சுமக்கும் என் தங்கமே எதுவாயினும் மிகுந்த கவனத்துடனும் தேவைக்கேற்ப தேர்வு செய்து இது செய் என் தங்கமே ஏனெனில் இன்று தேவை என்பது நாளைக்கு உனக்கு தேவையற்றதாக கூட மாறிவிடும் நீ விரும்பாத துன்பம் உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராத என் தங்கமே என் தங்கமே மனசாட்சி படி வாழ்ந்தால் போதும் உனது கடமைகளை செய்து உனது விதியை வடிவமைக்கும் அதுவே வாழ்க்கையின் ரகசியம் உனது சொந்த கைகளை உன்னை சொந்த விதியை வைத்திருக்கின்றது ஒரு நகலை விட அசல் எப்பொழுதுமே சிறந்தது நீ ஏன் இப்பொழுது தேவையில்லாமல் கவலை கொள்கிறாய் என் தங்கமே உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ மனக்கவலை அடையலாமா என் செல்லமே உன்னை எப்பொழுதுமே இந்த ஓம் சக்தி தாய் நான் பார்த்து கொள்வேன் அல்லவா உன் மனக்கவலை எதுவாயினும் நான் தீர்த்து வைப்பேன் என்னை நம்பி என்னிடம் வந்த பிள்ளைகள் யாரையும் நான் கைவிட்டதில்லை தங்கமே நம்பிக்கையோடும் துணிச்சலோடும் போராடும் மனப்பக்குவத்துடனும் வாழ கற்றுக்கொள் உன்னை கஷ்டங்களில் இருந்தும் மனக்கவலைகளில் இருந்தும் மீட்டெடுத்த நான் உன்னை சிறப்பாகவும் சகல சௌபாகியங்களுடனும் வாழ வைப்பேன்